ஆமா. வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த பரிசுத்த ஞாயிறு ஆராதனையில நாம் கொஞ்ச நேர சிந்தனைக்காக பார்க்கக்கூடிய வேத பகுதி தலைப்பு, நான் நானே உங்களை தெரிந்து கொண்டேன். யோவான் பதினைஞ்சாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அந்த வசனத்துல நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம். இன்னைக்கு நீங்களும் நானும் அநேக காரியங்களை யோசித்து கொண்டிருப்போம். நம்ம எப்படி ஆண்டவர் ஆராதிக்க வந்தோம், அவர் ஆராதிக்க வந்து நமக்கு அநேக பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சூழ்நிலைகள் தலைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கிறதே, ஏன் நமக்கு இவ்வளவு உபத்திரம் வருகிறது, ஏன் நமக்கு இவ்வளவு பாடுகள் வருகிறது என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டும் இருக்கலாம், அல்லது குழம்பி கொண்டும் இருக்கலாம். அது அந்த சூழ்நிலையில இந்த இடத்துல வந்திருக்கிற, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்களா என்னை ஆராதிக்க தெரிந்து கொள்ளல, நீங்களா இயேசுதான் உண்மையான தெய்வம்னு தெரிந்து கொள்ளல, நீங்க தான் என்னை தெரிந்து கொள்ளல, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். நான் உங்களை தெரிந்து கொண்டு உங்களை பேர் சொல்லி அழைத்தேன். நான் உங்களை தெரிந்து கொண்டு உங்களை முன்குறித்தேன். எதற்காக உங்களை பேர் சொல்லி அழைத்தேன் என்றால், நீங்கள் என்னை ஆராதிக்கும்படி, நீங்கள் என்னை வணங்கும்படி. எதற்காக உங்களை முன்குறித்தேன் என்றால், நீங்கள் என் நாமத்தை சொல்லும்படி, என் நாமத்துக்காக பரிசுத்தமாகவும் உண்மையாகவும் வாழும்படி தான் தெரிந்து கொண்டேன். சாபத்திலிருந்து உங்களை மீட்கும்படி, உபத்திரவத்தின் கிரியைகளிலிருந்து உங்களை மீட்கும்படி, அக்கிரமத்திலிருந்து உங்களை மீட்கும்படி, உங்களை மீட்டு என்னை ஆராதித்து பரலோக ராஜ்யத்தை தெரிந்தெடுத்து அதற்குள் நீங்கள் வரும்படியாக தான் உங்களை நான் முன்குறித்தேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டு காரியத்திலிருந்து உங்களை தேவன் தேர்ந்தெடுத்தார். ஒன்று எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா. தாயின் கருவுல நீங்க உருவாகுறப்ப எந்த எந்த தாயிட நம்ம உருவானோம்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா தேவன் அழகாக தாயின் கருவுல காட்வின் எலிசபெத் அவங்களுடைய கருவுல தான் உருவாகணும், ஆஹ் கருவிலே அழிக்க பிளான் போடணும். அதன் பின்பு தேவன் அந்த கருவிலே பாதுகாத்து தாயின் கருவிலிருந்து வெளில வரும்போது செத்த பொணமா இருக்கணும். அதே தாய் இந்த குழந்தையும் உயிரோடு கொடுப்பீங்கன்னா இந்த குழந்தைய உமக்கே கொடுப்பேன்னு ஒப்பு கொடுக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் திட்டம் போட்டு தேர்ந்தெடுத்திருந்திருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போலதான் உங்களையும் இதே தேசத்துல நீங்க உருவாகணும் என்று சொல்லி தாயின் கருவில உருவாகும் முன்னே இதே தேசத்துல நீ என்னை ஆராதிக்கணும் என்று, இதே தேசத்துல நீ இயேசு கிறிஸ்துவை வணங்கணும் என்று சொல்லியும், இதே தேசத்துல அநேகருக்கு நீ சாட்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லியும், இதே தேசத்துல அநேக சூழ்நிலைகள் வந்தாலும் அவருக்காக உண்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லி தாயின் கருவிலே உங்களையும் என்னையும் தேவன் தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், நானாதாயா இயேசுவை ஆராதிக்கிறேன்,
இல்ல இல்லையா, தேவன் தான் சொல்றாரு. அல்லேலூயா.
நானாதான் தேவனை ஆராதிக்கிறேன், அவர்லாம் என்ன தெரிந்து கொள்ளல, நான் முயற்சி செஞ்சு வந்தேன் அப்படின்னு எத்தனை பேர்களால சொல்ல முடியும்?
அல்லேலூயா. நான் தேவன் இயேசு ராஜா தான் தெரிந்து கொண்டாரு. அல்லேலூயா. இல்ல இல்ல இல்ல, அவரு தான் தேர்ந்தெடுத்தார் ஏசப்பா.
ஹல்லேலூயா. சொல்ல முடியாது. நான் கூட இந்த தேசத்தை விட்டு போகணும்னு நான் திட்டம் போட்டேன். ஆனா அவரு தாயின் கருவிலே இருக்கும் போது காட்வின் கழுகுமலையில வளரணும், kallakurichi யில உருவாகணும், kallakurichi யில என் நாம மகிமைக்காக ஊழியம் செய்யணும், இந்த தேசத்துல ஊழியம் செய்யணும்னு அப்பவே திட்டம் போட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன செஞ்சாலும் எதுவுமே செய்ய முடியாதுப்பா, இவர்களை நீயும் திருத்தலைன்னா நான் யாரை கொண்டு திருத்துவேன் என்று சொல்லி இந்த இடத்துல உட்கார வச்சார். ஹல்லேலூயா. உங்களையும் அப்படிதான். நீங்க என்னென்னமோ கிரியைகளை வணங்கி கொண்டு இருந்திருக்கலாம், எப்படி எப்படியோ நீ வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கலாம், மனமோட போக்குல நீ அலைந்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் தாயின் கருவிலே உன்னை தெரிந்தெடுத்தார். எதுக்கென்றால் நீ குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு திரும்ப இயேசுவை தேடி நீ வர வேண்டும், இயேசுக்காக வாழ வேண்டும், ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், இரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வர வேண்டும், அவரின் அன்பை ருசி பார்க்க வேண்டும், கடைசி வரைக்கும் அவருக்காக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்குள் நீ கடந்து செல்ல வேண்டும் என்று உன்னை தாயின் கருவிலேயே தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி உன்னை தாயின் கருவிலே தெரிந்தெடுத்த அந்த இயேசுவுக்கு நீங்களும் நானும் உண்மையாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அவரை மாத்திரமே ஆராதித்துக் கொண்டு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும், ஆபத்துகள் வந்தாலும், பலவீனங்கள் வந்தாலும், பாவமே உன்னை தேடி வந்தாலும், என்ன நிலைமை வந்தாலும் அவர் உன்னை தாயின் கருவிலே தெரிந்தெடுத்தார் என்பதை நீ மறக்காமல் இருக்கும் பொழுது அவர் உன்னை சரியாக நடத்துவார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. நான் என்னை தெரிந்தெடுத்த தேவன், நீங்க என்னை தெரிந்து எடுக்கல, நான் தான் உங்களை தெரிந்தெடுத்தேன்னு சொன்னார்ல. அந்த தேவன் எவ்வளவு பெரிய வல்லவர், அவர் எவ்வளவு பெரிய பரிசுத்தமானவர். அவர் நினைச்சா ஒண்ணு இல்லாம ஆக்கிரலாம் நம்மள, ஆக்கிரலாம் நம்மள. ஆனாலும் அவர் நமக்கு மேல, நம்ம மேல அன்பு கூர்ந்து தாயின் கருவில் இருக்கும் போதே உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்காக நீங்களும் நானும் உண்மையாக வாழ வேண்டும். அவர் எதுக்காக தெரிந்தெடுத்தாரோ அதற்காகவே வாழணும். அல்லேலூயா. அவர் எதற்காக உங்களை தாயின் கருவில தெரிந்தெடுத்தார் என்றால் அவருக்காக வாழ, அவருக்காக பரிசுத்தமா இருக்க, அவருக்காக சாட்சியாக இருக்க, அவருக்காக உண்மையோடு வாழ, அவர் நாமத்தை அநேகருக்கு சொல்ல, கடைசியாக நீங்களும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும். உங்களை கொண்டு அநேகர் பரலோக ராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்ற நோக்கம் மாத்திரம்தான் அவர் உங்களை தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா. கடைசியாக ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. பொன்னை போல உங்களை புடமிட்டாராம். எனக்கு ஏன்பா இவ்வளவு கண்ணீர், எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனை, எனக்கு ஏன் ஆண்டவரே இவ்வளவு கஷ்டம்? தங்கம் ஃபர்ஸ்ட் உருவாகும் போது உடனே போய் எடுத்துட்டு வந்து இதுதான் தங்கம்னு விற்க மாட்டாங்க. அவங்க புடமிடுவாங்க, நெருப்புல போட்டு அதை உருக்குவாங்க. அப்போ அதனுடைய அசுத்தங்கள், அதனுடைய எல்லா மண்ணு, என்னென்ன கெட்ட கிரியைகள் இருக்கோ அதெல்லாமே போயிரும். அதன் பின்புதான் அது மினுக்கும், தங்கம் போல தெரியும். அதன் பின்புதான் அந்த தங்கத்திற்கு மதிப்பு. அது வரைக்கும் அந்த தங்கத்திற்கு மதிப்பு கிடையாது. அல்லேலூயா. அது வரைக்கும் எந்த பொருளும் பாருங்க, அதை செய்யற வரைக்கும் அதுக்கு மதிப்பு கிடையாது. அதை செய்த பின்புதான், உருவாக்குன பின்புதான் அதன் மதிப்பு. அதனாலதான் உன்னை தேவன் சோதனையின் பாதையில நடத்தி கொண்டு போறார். அதனாலதான் தேவன் உன்னை உபத்திரவத்தின் பாதையில நான் அனுமதிக்கிறார். ஏனென்றால் நீ உருவாக வேண்டும் என்பதற்காக தான். யோபு தேவன் அவன் எல்லா பொருள்களும் கொடுத்து சந்தோஷமாக வாழ்ந்த போது அந்த யோபு என்ன பண்ணாரு? தேவனை விடல. ஆனா உபத்திரவம் வந்த பொழுதும் அவர் தேவனை ஆராதிக்கிறாரா ஆராதிக்கவில்லையா என்று பார்ப்பதற்கு தான் பிசாசு திட்டம் போட்டது. ஆனாலும் அந்த உபத்திரவத்திலும் அந்த சோதனையிலும் எல்லாவற்றையும் இழந்த போது யோபு தேவனுக்கு உண்மையாக இருந்தார். ஹல்லேலூயா. அதனால் கடைசியாக இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டான். பூமியில் அவனை போல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை என்று சொல்ற அளவுக்கு தேவன் மாற்றினார். யோசேப்பு யோசேப்பு எல்லாரும் வந்து அவனை வணங்குற மாதிரி கண்டான், அவன் அதிபதியாக மாற்றுற மாதிரி கண்டான். ஆனால் அவனோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிணற்றுக்குள்ள, பாழடைந்த கிணற்றுக்குள்ள போட்டுறாங்க. அடிமைத்தனமாக விற்கப்பட்டார். செய்யாத குற்றம் அவர் மேல் வந்தது. சிறைச்சாலை வாழ்க்கையில வாழ்ந்தார். அப்படி உபத்திரவத்தின் குகையில அந்த யோசேப்பு புடமிடப்படும் பொழுதுதான் கடைசியாக அவரை அதே தேசத்துல அடிமையாக விற்கப்பட்ட அதே தேசத்துல அதிபதியாகவும் அதிகாரியாகவும் மாற்றி போட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று நீ சோதனை என்னும் உபத்திரவத்துல கடந்து செல்லலாம், கண்ணீர் என்னும் உபத்திரவத்துல கடந்து செல்லலாம், வேதனை என்னும் உபத்திரவ குகையில கடந்து செல்லலாம், அவமானம் என்னும் உபத்திரவ குகையில கடந்து செல்லலாம், நிந்தனை என்னும் உபத்திரவ குகையில கடந்து செல்லலாம், தலை குனிவு, நீ செய்யாத குற்றம், அவமானங்களோடு உன் வாழ்க்கை கடந்து செல்லலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உனக்கு சொல்லுகிறார், உன்னை தேவன் தெரிந்தெடுத்தார். நீங்கள் தேவனை தெரிந்தெடுக்கவில்லை, தேவன் தான் உங்களை தெரிந்தெடுத்தார். எங்கே இருந்து தெரிந்தெடுத்தார் என்றால், தாயின் கருவிலே உருவாகும் முன்பே உன்னை தெரிந்தெடுத்தார். இரண்டாவதாக உபத்திரவத்தின் குகையில இருந்து உன்னை தெரிந்தெடுத்தார். எதற்காக என்றால், உன்னை அப்படியே போட்டு அழித்து விட வேண்டும் என்பதற்காக அல்ல. நீ எங்கெல்லாம் உபத்திரவப்பட்டு இருந்தாயோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டு இருந்தாயோ, எங்கெல்லாம் நிந்தனையோடும் கண்ணீரோடும் எடுத்த காரியங்களை தோல்வியோடும் இருந்தாயோ, அந்த இடங்களெல்லாம் நீ உயர வேண்டும் என்பதற்காக, தலை நிமிர வேண்டும் என்பதற்காக, ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை தெரிந்தெடுத்தார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.